It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்தது. என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த டாஸ்கில் வந்து விஷ்ணு வின் பண்ணது வந்து மாயாக்கும் Poornima Nixen இவங்க எல்லாருக்குமே செம ஷாக் ஆனதை வந்து பார்க்க முடிஞ்சுது அந்த டிக்கெட் ஃபினாலே ஃபோர்த்து டாஸ்கில். ஸோ அதை வின் பண்ணி முடிச்ச உடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்தது. அதை பற்றியே வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா வந்து அவங்க கேமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நார்மலாக பண்ண ஒரு விஷயம் அவங்களுக்கு பாசிட்டிவாகவே அமைஞ்சிருச்சு. அவங்க வந்து அன்இன்டென்ஷனாக பண்ண ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக முடிஞ்சிருச்சு. அதாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சஸ் வந்து ஆஃப் பண்ண போயிருப்பாங்க. அந்த 25 சுவிட்சஸ் ஆஃப் பண்ணணும். அவங்களுக்கு பேட்டர்ன் வந்து மறந்து போயிருக்கும். அதனால் அவங்க பெருசாக ரிஸ்க் எடுக்காமல் மற்ற சுவிட்சஸ் எல்லாம் வந்து ஆஃப் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா இவங்க மிஸ்டேக் பண்ணதில் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் வந்து இவங்க வந்து செகண்ட் பிளேஸ் வந்துட்டாங்க. ஸோ மாயாலாம் கேட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிவ் அப் பண்ணிட்டேன், கிவ் அப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ரிசல்ட் வந்த உடனே மாயாவுக்கு வந்து செம ஷாக்கு. என்னங்க கிவ் அப் பண்ணிட்டேன் நீங்கள் இப்போ செகண்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுக்கு செம கோவம். அது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் அந்த அளவுக்கு பயந்து பயந்து கொடுத்துட்ருக்காங்க. பூர்ணிமா வந்து இல்லைங்க நான் வந்து உண்மையிலேயே கிவ் அப் பண்ணிட்டேங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நார்மலாக வந்து சொல்லலாம். பட் இந்த இடத்துல அவங்க வின் பண்ணதை இவங்க வந்து பொய் சொல்லி வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி வந்து அவங்க என்னதான் இருந்தாலும் திரும்ப பேசிப்பாங்க அப்படின்னாலும் பட் மாயாவுக்கு வந்து ஒரு அப்செட் வந்து நல்லாவே தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். என்கிட்ட இப்படி சொல்லிவிட்டு நீ வின்னும் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதை பற்றி கேட்க இவங்க எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க அதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கும் போது வந்து மாயாவையும் பூர்ணிமாவையும் வந்து கலாய்ச்சி விட்டுறாங்க. என்ன அப்படின்னா இவங்க வந்து ஒன்றும் டான்ஸ் ஆடுறதுக்காகலாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் என்ன தம்பிங்க தானே, அக்கா தம்பி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிக்சன் வந்து செம கடுப்பாயிடுறாரு. என்னங்க சும்மா எது பண்ணாலும் கலாய்க்கிறாங்க, இந்த வீட்டில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா ஆக்டிங், பாட்டு பாடுறது, டான்ஸிங், இது மூணு தான். ஆக்டிங்கு விஜய்வர்மா பண்ணலான்னு சொன்னார், அதுக்கப்புறம் அது வராதுன்னு விட்டார். நான் வந்து பாட்டு பாடுறேன், அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் டான்ஸ் சொல்லித் தரீங்க, நான் டான்ஸ் ஆடுறேன், இதை வந்து சும்மா கலாய்ச்சிட்டே இருக்கிறது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல உடனே இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா சொல்கிறாங்க, அவங்க சும்மா தான் சொல்கிறாங்க, நீயே அதை சொல்லி சொல்லி பெருசாக்காத அப்படிங்கிற மாதிரி. அக்கா தம்பிங்க தானே நம்ம, அக்கா தம்பிங்க தான், அக்கா தம்பிங்க இதுவே இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லாருக்கும் தெரியும் அவங்க லாஸ்ட் 2 டேஸாக வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ப்ராக்டிஸ் வந்து நிறைய வெண்ணிலவே வெண்ணிலவே பாட்டுக்கு, அதுக்கப்புறம் வாயா அந்த பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இன்றைக்கும் வந்து பிளான் பண்ணாங்க. ஸோ அப்போ தான் வந்து இவங்க கலாய்ச்சி விட்டு போயிட்டாங்க. அதனால் இனிமேல் டான்ஸே ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு எடுத்துக்கிறது வந்து பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.